உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இதை செய்யாதீங்க முதல்ல ரிஷபராசி நேயர்களே. எதெல்லாம் என் அனுபவத்தில் கால் நூற்றாண்டுகளுக்கு மேல் நான் கடந்து வந்த பாதையில் ரிஷபராசி நேயர்களுடைய அந்த அலட்சியமானதொரு விஷயம் வாழ்க்கையில் அவருக்கு தோல்வி ஏற்படுத்துகிறது. எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக முடிக்க வேண்டும். மேசராசிக்கு நேத்தி முடிக்காதீங்கன்னு சொன்னேன். ரிஷபராசிக்கு அப்படி அல்ல. ஒரு விஷயத்தை மனதில் பட்டுவிட்டால் உடனே செஞ்சிடணும். தள்ளி போட்டீங்க அப்படியே இழுத்துட்டே போயிடும். அதே மாதிரி உங்களுடைய மேனரிசம், உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய அந்த பிசிக்கல் கெமிஸ்ட்ரி மற்றவங்களுக்கு வரவேற்கக்கூடிய அளவுக்கு உங்களை நீங்கள் எல்லாரையும் கவரக்கூடிய அளவுக்கு இருப்பீங்க. அதுதான் மைனஸ்ஸு. ஏன் அப்படின்னா உங்களை புகழ்ந்து பேசி காரியம் அவன் சாதிச்சுட்டு போயிடுவான். அதனால அந்த புகழ்ச்சிக்கு மயங்காதீங்க. அதுக்கு அடுத்தது எந்த ஒரு விஷயங்களையும் பஞ்சுவாலிட்டியா இருப்பீங்க. அதை நான் இனியவை 40, அதில் போய் 40 பாயிண்ட் சொல்லியிருக்கேன், போய் பாருங்க. அந்த பஞ்சுவாலிட்டியில ஒரு சில ரிஷபராசிக்காரர்களை நான் கவனிச்சேன். எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆர்ன கஞ்சி பழங்கஞ்சி, ஆர்ன கஞ்சி பழங்கஞ்சின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா டோட்டலா ஒரு விஷயங்களை பஞ்சுவாலிட்டியா 6 மணிக்கு அங்க இருக்கணும்னா 5:55க்கு போயிருங்க. 5:55க்கு போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு தான் முதல் வாய்ப்பு. ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அட்ராக்ஷன்ஸ் இருக்கு. அந்த அட்ராக்ஷன் எதிராளிகளை மயங்க வைக்கும். அப்போ ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் ரிஷபராசி அந்த கண்ணும் கருத்துமாக இருக்கணும். இதை செய்யாதீங்க முதல்ல. எதை? பிடிவாதம். ஒரு சில விஷயங்கள்ல விட்டு கொடுப்பார் கெட்டு போவதில்லை. பிடிவாதத்தை விடுங்க முதல்ல. வாதத்தில் மிக கொடிய வாதம் பிடிவாதம். ஆக அந்த பிடிவாதங்களை காரண காரியங்களோட இருக்கிறது நான் இல்லைன்னு சொல்ல, யாரோ ஒருவன் அறியாமல் தெரியாமல் தவறு செய்திருக்கலாம். அவன் செய்தது தவறு. கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசி சொல்லும், அவன் செய்யறது தவறு, அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தே தீரணும். வேண்டாம், இறைவன் பார்த்து கொள்வான். நீங்கள் அந்த நேரத்தில் பனிஷ்மெண்ட்டுக்கான நேரங்களை செலவிடுவதற்கு பதிலாக அதை நாம் இழந்ததை ஈடு செய்வது எப்படி என்று வேறு கண்ணோட்டத்தில் இந்த உலகத்தை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ரிஷப ராசி நேயர்களிடம் இதை விடுங்க முதல்ல பிடிவாதம், இதை விடுங்க முதல்ல அலட்சியம். சில நேரங்களில் என்னால் முடியும், முயலும் ஆமையும் முயலாமை கதை தெரியும்ல, அந்த மாதிரி அந்த முயல் அந்த ஆமை எப்படி வெற்றி பெற்றது? முயல் போய் அவன் எங்கே அவ்வளோ சீக்கிரம் நம்மள்கிட்ட வந்துடுவானா, அவ்வளோ சீக்கிரம் அவனால என்னை டச்சே பண்ண முடியாது, ஒன்று ஒரு உறக்கம் போட்டுடலாம். அப்புறம் பார்த்தா அந்த ஆமை ஒரு இடத்துல கூட நிற்காம முயலை வந்து முந்தி சென்றது. முந்தி செல்லும் பொழுது என்னவாயிடுது, அந்த முயலை கூட வந்து தோத்து போயிடுது. அதனால நீங்க என்ன செய்யுங்க, தயவு செய்து இன்னையிலிருந்து பஞ்சுவாலிட்டியை கீப் அப் பண்ணுங்க. அதே மாதிரி அலட்சியம் அப்படிங்கிறத சொல்லுங்க, அலட்சியமாக இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்கள்கிட்ட இருக்கக்கூடியதை விடுங்க முதல்ல அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயங்களும் பாராட்டும் புகழ்ந்து பேசுறதையும் தயவுசெய்து நீங்க நம்பாதீங்க. அதுக்கு அடுத்தது ரிஷபராசிக்காரர்களுடைய மிகப்பெரிய ஒரு இதை செய்யக்கூடாதவை அப்படிங்கிறது, ஒருத்தவங்களை ஆசை வார்த்தைகளை காட்டினால் அதை உடனடியாக அந்த ஆசை வார்த்தைக்கு நீங்க மயங்கிறாதீங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது இதை செய்யாதீங்க முதல்ல அப்படிங்கிறது உறவுகள், நட்புகள், அவங்க உறவினர்கள், அவங்கள்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. எப்படியும் உங்களை தான் அவங்க ஒரு கேடயம் மாதிரி பயன்படுத்திக்கிட்டு கடைசியாக எல்லாத்தையும் விட்டுருவாங்க, உங்களை கை விட்டுருவாங்க. நான் தான் இருந்து கோஆர்டினேட் பண்ணேன். ஏன்னா இனியவை 40ல் நான் பேசியிருப்பேன். அதில் வந்து இனியவை 40ல் குடும்ப உறவுகளை ஒருங்கிணைக்கக்கூடியவராக இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருப்பார்கள். அதனால் எவ்வளோ பேருக்கு மனஸ்தாபங்கள் வந்திருக்கு. அதனால அதை செய்யாதீங்க, சரிங்களா? எல்லாரும் நார்மலாக பழகிக்கிங்க. அதுக்கு அடுத்தது ஒன்றை கம்பேர் பண்றது, அடுத்தவர்களை இன்னொருத்தவங்களோட கம்பேர் பண்றது, அந்த கம்பேர் பண்றதை வேண்டாம். எருதொரு மாறேல் பழமொழி எழுதி போட்டிருக்கேன் 20 ஆண்டுகளாக என்னுடைய அலுவலகத்தில். எருதொரு மாறேல் தனக்கென ஒரு தனி பாதையை தேர்ந்தெடுத்து கொண்டு அதன் வழி செல்வதுதான் சால சிறந்தது. நீங்க யாரையும் ஃபாலோ பண்ணாதீங்க. ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க அவங்கள மாதிரி செயல்படுறதா உங்களுடைய தனித்தன்மையோட செயல்படுறதாங்கிற ஒரு குழப்பம் வந்து உங்களை தேவையில்லாமல் குழப்பி. நீங்க எப்போதுமே வெற்றியாளர் உங்களை நீங்கள் பின்பற்றுவதா, வேறு யாரையும் பின்பற்றாதீங்க. இதெல்லாம் செய்யாதீங்க முதல்ல. நாளைக்கு நம்ம அடுத்தது மிதுன ராசியை என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.